அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாயகத்தினுடைய மீலாது தினத்தை முன்னிட்டு நாயகத்தை பற்றி, நாயகத்தின் நற்குணத்தை பற்றி ஓரிரு வார்த்தைகள் பேசலாம் என நினைக்கிறேன். மண்ணையும் விண்ணையும் படைத்து, மண்ணிலே மனித ஜீவராசிகளையும் விண்ணிலே விண்மீன்களையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் ஏகநாயகனுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். யாருடைய பேரை கேட்டால் உள்ளங்கள் நடுநடுங்கி சஞ்சலிக்கும் உள்ளங்கள் சாந்தி பெறுமோ அத்தகைய நாயகத்திற்கே சலாத்தும் சலாமும் உண்டாவதாக.
எந்த
ஒரு கவிஞனாலும் வர்ணித்து விட முடியாத, எந்த ஒரு பாடகனாலும் பாடி முடித்து விட முடியாத, எந்த ஒரு எழுத்தாளனாலும் எழுதி முடித்து விட முடியாத மகத்தான, கௌரவமான, கண்ணியமான, சங்கையான, உயர்தரமான நற்குணத்திலே வாழ்ந்து அன்றைய ஜாகிலியா காலத்தில் நற்குணம் என்றால் என்னவென்று கண்ணால் பார்த்திராத, காதால் கேள்விப்பட்டிராத, உள்ளத்தால் சிந்தித்து கூட பார்த்திராத மிராண்டித்தனமான மக்களை புனிதமிகு மக்களாக தன்னுடைய நற்குணத்தின் மூலம் மாற்றி அமைத்தார்கள் இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்.
காட்டு சிறு பராயத்திலே
அல் அமீன் நம்பிக்கையாளர் என்றும் அஸ்ஸாதிக் உண்மையாளர் என்றும் சிறப்பு பெயர் பெற்றார்கள் இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஒரு முறை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களிடத்தில் நாயகத்தின் நற்குணத்தை பற்றி கேட்கப்பட்ட பொழுது கான ஹுலுகுஹு அல் குர்ஆன், நாயகத்தின் குணமோ குர்ஆனாகவே அமைந்திருந்தது என பதிலளித்தார்கள்.
நான்.
சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட குர்ஆனை எங்களுக்கு இறக்கி வைத்திருக்கின்றான் தெரியுமா? இந்த உலகத்தில் இருக்கும் மரம், செடி, கொடிகள் அனைத்தையும் எழுதும் கோலாக பேனாவாகவும் மாற்றி, ஏழு கடல்களின் நீரையும் மையாக மாற்றி அந்த குர்ஆனுக்கு விளக்கம் எழுதி முடித்தாலும் விளக்கம் எழுதி முடித்து விட முடியாது என்றால் குர்ஆனினுடைய சிறப்பை முதலில் சிந்தித்து பார்த்ததன் பின்னால் நாயகத்தின் நற்குணத்தின் சிறப்பை சிந்தித்து பார்த்து கொள்ளுங்கள். எனவே நாயகத்தின் நற்குணத்திலே வாழ்ந்து மரணிப்பதற்கு எல்லாம் வல்ல இறைவன் எங்களுக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.